வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். பேருந்து முன்னுரிமை ஒழுங்கு விதிகள் மீண்டும் அமுலுக்கு. தெகியோட்டவில் பேருந்து விபத்து, 42 பேர் காயம். பணத்தை விட டிஜிட்டல் பரிவர்த்தனையே சிறந்தது, மத்திய வங்கி ஆளுநர். ரஷ்யாவுக்குள் நுழைந்த உக்ரைனின் ட்ரோன் தவறிய தாக்குதல் இலக்கு. இனி விரிவான செய்திகள். இலங்கையில் டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் தொடர்பான உள்கட்டமைப்புகள் முழுமையாக இருப்பினும் அதன் பயன்பாடு குறைவாக உள்ளதென மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். தம்புள்ளையில் நடைபெற்ற மத்திய வங்கியின் டிஜிட்டல் பரிவர்த்தனை ஊக்குவிப்பு நிகழ்வில் உரையாற்றிய அவர், இணைய வங்கி சேவைகள், QR குறியீடுகள் மற்றும் கவ்பே போன்ற டிஜிட்டல் பரிவர்த்தனை வசதிகள் உள்ளதாக குறிப்பிட்டார். எனினும் மேல் மாகாணத்துக்கு வெளியே செல்லும் போது கிராமப்புறங்களில் பலர் இன்னும் பணத்தையே, குறிப்பாக நாணயத்தாள்கள் மற்றும் குற்றிகளையே பயன்படுத்த பழகிவிட்டதை காண முடிகிறது. அதுவே வசதியானது எனவும் அவர்கள் கருதுகின்றனர். எனினும் ஒரு வணிகருக்கும் நுகர்வோருக்கும் இந்த பண பயன்பாட்டில் உண்மையில் கூடுதல் நேரத்தை பணத்தையும் செலவழிக்க வேண்டி ஏற்படுகிறது. வங்கி அமைப்பு மற்றும் நிதி நிறுவனங்கள் இதுபோன்ற கிராமங்களுக்கு சென்று டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை ஊக்குவிக்க வேண்டும். டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் எந்தவித வரி அபாயங்களுக்கும் உட்பட மாட்டாது எனவும் மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். பேருந்து முன்னுரிமை ஒழுங்கு விதிகள் மீண்டும் அமலுக்கு வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காலி வீதியில் காலை 6 மணி முதல் காலை 9 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 7 மணி வரையிலும் இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று காவல்துறை ஊடக பேச்சாளர் துணை காவல்துறை அத்தியட்சகர் தெரிவித்தார். முன்னதாக கடந்த 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் முன்னோடி திட்டமாக செயற்பட்ட போதும் பின்னர் அச்செயற்பாடு கைவிடப்பட்டிருந்தது. கேகாலை அவிசாவளை வீதியின் தெகியோவிட்ட பகுதியில் பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 42 பேர் காயமடைந்துள்ளனர். ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றி சென்ற பேருந்து ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. காயமடைந்தவர்கள் சிகிச்சைகளுக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்யாவிற்கு நுழைந்த உக்ரைனின் காமிகேஸ் ஆளில்லா விமானம் ரஷ்யாவிலிருந்து விழுந்து விபத்துக்குள்ளான காட்சி இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. ரஷ்யாவின் பிரையன்ஸ்க் நகருக்கு அருகில் உள்ள ஒரு ஏரியில் உக்ரைனின் காமிகேஸ் ஆளில்லா விமானம் விழுந்து வெடித்து சிதறியுள்ளது. இது தொடர்பில் வெளியாகியுள்ள காணொலியில் ஆளில்லா விமானம் ஏரியில் விழுவதற்கு முன் பெரும் புகை மண்டலமும் தீப்பிழம்பும் எழுவதை பார்க்க முடிகிறது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தங்கள் படைகள் அதை இலக்கை அடைவதற்கு முன்பே வெற்றிகரமாக செயலிழக்க செய்ததாக தெரிவித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.